லக்ஷ்மி மேம் வணக்கம்.
வணக்கம்.
பக்தி உலகத்துக்கு உங்களை வரவேற்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம்.
முதல் முறையா உங்களோட இன்டர்வியூ இதுல வருது.
கண்டிப்பா.
கடவுள் நம்பிக்கை வேணுமா வேண்டாமா, வைக்கிறதுனால என்ன நமக்கு நடக்குது, அதை வந்து இப்போ உள்ள தலைமுறையினருக்கு நாம எப்படி எடுத்துட்டு போகலாம்?
கடவுள் நம்பிக்கை, கடவுளே இல்லைம்பாங்க நிறைய பேர். அப்படிதான் இப்போ நடந்துட்டு இருக்கு.
ம்
பகுத்தறிவாளன் பகுத்தறிவுன்னு சொல்லி சொல்லி மக்களை ஏமாத்தி கடவுள்ன்ற ஒருத்தர் இல்லை அப்படின்ற ஒரு பிரம்மையை கிரியேட் பண்ணிட்டாங்க, உருவாக்கிட்டாங்க. கடவுள்ன்றது வந்து வெறும் கல் இல்லை, நம்மளோட நம்பிக்கை அது. அதை நம்புனாங்கனாவே அவங்க லைஃப்ல அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை படிப்படியாக அடைஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் எண்ணங்கள் அதுதான், நல்ல எண்ணங்களோட கடவுளை நம்ம பார்க்கும்போது எவனாவது செத்துணும்னு போவோமா, அவன் அடிபட்டு சாகணும்னு போவோமா?
ம்
அங்கே போகும்போது என்ன எண்ணத்தோட போவோம் நம்ம? எல்லாமே எனக்கு நல்லது நடக்கணும். போகிற அத்தனை பேரும் அதான் வேண்டுவாங்க. எவனாவது கெட்டு போட்டோம்னு நினைப்பானா? கிடையாது.
ம்
கோயில் உள்ள கால் எடுத்து வைக்கும்போது ஏன் வந்து கோயில் உள்ள போனால் நமக்கு அந்த வைப் பாசிட்டிவிட்டி கிடைக்குது அப்படின்னா நம்மளோட எண்ணங்கள் சீராகுது. அது உள்ள போக போக திருப்பி திருப்பி. அதனால நம்ம வந்து எண்ணங்கள் சீராகும் போது நல்ல எண்ணங்களோட அதுக்குள்ள போகிறோம். எல்லாரும் நல்ல எண்ணங்களோட ஒரு இடத்துல கூடும்போது என்ன ஆகும்? அந்த இடத்துல பயங்கரமான ஒரு பாசிட்டிவிட்டி கிரியேட் ஆகும். அந்த ஆறா எல்லாருக்கும் கிடைக்கும்.
ம்
புரியுதுங்களா? அதுதான். ஸோ நம்பிக்கை வைங்க. கடவுள் அது யாரா வேணாலும் இருக்கட்டும், அதை பற்றி எனக்கு எந்த அக்கறையும் கிடையாது. கடவுள் நம்பிக்கை லைஃப்ல வேணுன்றது, உனக்கு நம்பிக்கை இல்லாதப்போ அது உன்னை காப்பாற்றும். இதுதான் விஷயம். இதை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா லைஃப்ல எப்பவுமே சந்தோஷமா இருப்பாங்க. அவங்களுக்கு வெற்றி நிச்சயம்.
உங்களுடைய குலதெய்வம் எது?
எனக்கு வந்து சின்ன வயசுல இருந்தே வந்து அம்மன் ரொம்ப பிடிக்கும். குலதெய்வம் அப்படின்றத விட ஒரு பெண் கடவுளா சக்தி அப்படின்னு நமக்கு சொல்லி தந்திருக்கிறது அம்மன். குறிப்பிட்டு துர்கை.
துர்க்கை அம்மன்.
எனக்குள்ள ஒரு பவர் இருக்குன்றதை உணர்த்துற மாதிரியான ஒரு கடவுள் அது. கரெக்டுங்களா? துர்கை வந்து கெட்டதை அழிச்சுது, நல்லதை செய்யணுன்றதுக்காக.
ம் ம்
ஸோ அவ்வளோ பவர்ஃபுல்லாக ஒரு பெண்ணால முடியுன்றதை வந்து எல்லா பெண்ணுக்கும் உணர்த்தியது அந்த அம்மன். அதனால எனக்கு துர்கை அம்மனை பிடிக்கும். நான் எப்போவுமே வணங்குறது நிறைய துர்கை அம்மனுக்கு அந்த ராகு கால பூஜை செய்வாங்க, அதுக்கு நான் போவேன் டைம் கிடைக்கும் போதெல்லாம். அந்த மாதிரியான ஒரு சிந்தனையோடு வளர்ந்ததால எனக்கு அம்மனை பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் பெண் சக்தி, அதுதான் என்னோட நம்பிக்கைக்கு காரணம், என்னோட இந்த சக்ஸஸ்க்கு காரணம். நான் எல்லாமே பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்குற கடவுள் அப்படின்னா நான் அம்மனை தான் சொல்லுவேன்.
உங்களுக்கு வாழ்க்கையில ஏதாவது ஒரு இக்கட்டான சூழல் இருந்திருக்கும், அப்ப நான் வந்து துர்க்கை அம்மன்றதை வேணும்னு எனக்கு நடந்தது, அப்படி ஏதாவது ஒரு சம்பவம்?
தாராளமாக இருக்கும். கடவுள் வந்து எப்போவுமே கடவுளா அப்படியே அம்மன்னா அம்மனாவே வந்து இறங்கி உதவ மாட்டாங்க. சிவன்னா நான் சிவனை நினச்சி கூப்பிட்டேன், சிவன் இறங்க மாட்டார், அந்த உருவத்திலே வரமாட்டாங்க. மனித ரூபத்துல தான் வந்து கடவுள் நமக்கு உதவி புரிவாங்க. அதுதான் மனிதர்களாக இருக்கவங்க தான் கடவுளாக நம்ம பார்க்குறோம் அந்த நேரத்தில். ஸோ ஒரு இக்கட்டான சூழலில் நாம் ஒரு நம்பிக்கை வச்சா என்ன நடக்குன்றதை நான் கண்கூடா நிறைய விஷயத்துல பார்த்துருக்கேன். என் வாழ்க்கையில நிறைய விஷயங்கள்ல கடவுள் வந்து எந்த மாதிரி ரூபத்துலலாம் எப்படிலாம் வந்து உதவிருக்கா. ஒரே ஒரு சின்ன விஷயமா, எனக்கு டெலிவரி டைம் எனக்கு வந்து எல்லாருமே சொல்லிட்டாங்க சிசேரியன் தான் ஆகும். ஏன்னா நான் கொஞ்சம் வயிறும் பெருசாக இருக்கும், எனக்கு அந்த டைமில் சுகர் அதிகமாக இருக்க மாதிரி சிம்டம்ஸ்லாம் இருந்தது. அது டெஸ்ட்னாலேயா என்னன்னு தெரியாது, நிறைய விஷயங்கள் தலை திரும்பலை, அந்த மாதிரி நிறைய காரணங்களை டாக்டர்ஸ் வந்து அந்த ஸ்கேன் பண்ணும்போது என்னென்னலாம் சொல்லுவாங்களோ அந்த காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் இருக்க மாதிரி இருக்குன்ற மாதிரி எனக்கு சொல்லிட்டாங்க.
ம் ம்.
அப்போ வந்து ஒன்றும் இல்லை, எங்கள் மாமனார் வந்து மஞ்சள் துணியில் ஒரு பாயை கட்டி என் கையில் கட்டி விட்டுட்டார், அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை. நம்ப மாட்டீங்க, இவ்வளோ காம்ப்ளிகேஷன்ஸ் சொன்னாங்க. என்ன நான் பார்க்காத டாக்டர் இல்லை, பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணிவிட்டு எனக்கு வேணவே வேணாம், நான் எக்மோர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் கூட குழந்தை பெற்றுக்கிறேன், எனக்கு இவ்வளோ காம்ப்ளிகேஷன்ஸ் வேண்டாம், எனக்கு ஆனால் நார்மல் டெலிவரி ஆகணும்னு நான் ரொம்ப மன வருத்தத்தோடு, அந்த நேரத்தில் எவ்வளோ மன அழுத்தம் இருக்கும் ஒரு பெண்ணுக்குன்றது அந்த நிலமையில இருக்கவங்களுக்கு தான் தெரியும். அவ்வளோ மன அழுத்தத்தோடு நான் இருக்கிற நிலமையில நான் ஒரே ஒரு விஷயந்தான், எனக்கு குழந்தை நல்லபடியாக சுகப்பிரசவம் ஆகணும், எந்த விதமான குறைபாடும் இல்லாமல். இது மட்டும்தான் ஒரு பெண்ணுக்கு அந்த நேரத்தில் எல்லாமே, வேறு எதுவுமே கிடையாது. அதே மாதிரி நீங்கள் நம்ப மாட்டீங்க, சாதாரண ஒரு ஹாஸ்பிட்டல் தான் போனேன், பெரிய ஹாஸ்பிட்டல்லாம் போகல, பணமும் அதிகம் நான் செலவு செய்யலை. கடவுள் வந்து எந்த ரூபத்தில் வந்தாலும் தெரியாது. 10 நாள் கழித்து தான் போனேன், அதுவும் டேட்டு தள்ளி போய் போனேன். அதுக்கே அந்த டாக்டர் என்ன கேள்வி கேட்டாங்க, ஏம்மா இவ்வளோ அசால்ட்டாக நீ பாட்டுக்கு 10 நாள் தள்ளி வர, ஆனால் ஆரோக்கியமான ஆண் பிள்ளை, என்ன அந்த கிருஷ்ணர் பிறந்தா எப்படி இடி மின்னலோட பிறந்தாருன்னு சொல்லுவாங்க.
<laughs>
நிஜமா சொல்கிறேன், என் புள்ள பிறந்த நேரம் 4 மணி விடிகாலம், அப்படியே இடி மின்னலோட மழை பெய்யுது. அவன் குழந்தை பிறந்தான், சுகப்பிரசவம் ஆயிடுச்சு, இந்தா பாரு உன் பிள்ளையா அப்படின்னு தூக்கி காமிக்கிறாங்க, ஆண் பிள்ளை உனக்கு பிறந்திருக்கு. அப்போ வந்து ஒரு சந்தோஷம் வரும் பாருங்க. அந்த வலி எவ்வளோ பட்டமோ, 2 நாளாக வலி படுறேன், சும்மா இல்லை. முதல் நாள் காலையில் அட்மிட் ஆகி அடுத்த நாள் விடியற் காலையில் தான் எனக்கு குழந்தை பிறக்குது. அவ்வளோ நேரமும் அந்த வலியோடு இருந்த எனக்கு என்ன வரப்பிரசாதமாக கடவுள் கொடுத்தது அப்படின்னு நினச்சிட்டு நான் அவ்வளோ சந்தோஷப்பட்டு அந்த வலியே தெரியல எனக்கு அந்த அளவுக்கு. நான் வந்து அப்போ அந்த ஒரு மஞ்சள் துணி, அந்த ஒரு நம்பிக்கை, அது மஞ்சள் துணி மற்றவங்களை பொறுத்த வரைக்கும்.
அந்த ஒரு ரூபா, ம், அது வெறும் துணி ஒரு ரூபா.
ஆனா என்னுடைய நம்பிக்கை, நான் வந்து நலமா என் குழந்தைய பெற்றெடுத்துட்டு நான் திருப்பி வருவேன், சுகப்பிரசவமாகி எனக்கு சிசேரியன் ஆகாது அப்படின்ற அந்த நம்பிக்கை அந்த துணி தான் எனக்கு கொடுத்ததுன்னு நான் சொல்லுவேன் அன்னைக்கு. ஸோ இந்த மாதிரி தான் ஒரு அது என்ன பொருள்ன்றது
அந்த காலகட்டத்துல எந்த தெய்வத்தை நீங்க குறிப்பா வணங்குனது? அந்த மஞ்சள் துணியை கட்டிட்டு துர்க்கை தான்.
துர்கை தான் ஆல்வேஸ், எப்பவும் எனக்கு அம்மன் தான் துணை, தாய் அவர் எல்லாருக்கும் உலகத்துக்கே தாயின்ற மாதிரி எனக்கும் எனது தாய் இருந்தாலும் என்ன, எப்பவும் நான் மனசுல ஒரு கஷ்டம் ஒரு பிரச்சனை எனக்கு இப்படி என்னடா பண்றதுன்னு தெரியலன்னா உடனே எனக்கு வர ஞாபகம் என் தாய் தான்.
<laughs> அவகிட்ட தான் வேணுங்க. ம் ம் ம்.
வேற எதையுமே நினைக்க மாட்டேன். அம்மா என்னை காப்பாத்து. கஷ்டத்துல கூட ஐயோன்னு கத்த மாட்டேன், அம்மான்னு தான் கத்துவேன். அழுதாலும் ஐயோன்னு கத்த மாட்டேன், அம்மான்னு தான் கத்துவேன். ஸோ வார்த்தை வெளியில வர்றதே அம்மா அப்படின்னு தான் வரும். ஸோ அப்போ அந்த அம்மா வந்து கண்டிப்பா என்னை இது வரைக்கும் கைவிடலை. அந்த நம்பிக்கையோட தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். இது வரைக்கும் எந்த விஷயத்துலையும் என்னை கைவிடலை. எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளோ விஷயம் நடந்திருக்கும். ஒரு பெண்ணா எல்லாருமே ஃபேஸ் பண்றது தான். எனக்கு மட்டும்தான் நடந்ததுன்னு நான் உலகத்துல இருக்க அத்தனை பெண்களும் அத்தனை கஷ்டத்துல இருந்தும் என்னை அழகா நீ வந்து அழகா விலகி வந்துருவ அப்படின்னு என்னை அழகா தூக்கி கொண்டு வந்து ஒரு இடத்துல உட்கார வச்ச மாதிரி என்னை பண்ணி இங்க உங்ககிட்ட பேசுற அளவுக்கு உட்கார வச்சிருக்காங்க. எல்லாமே அந்த தாயின் அருள் தான், வேற எதுவுமே இல்லை. ஸோ அதை நான் வந்து கண்கூடா பார்த்தேன்றது நான் ஒத்துக்க வேண்டியது.
எவ்வளவு பெரிய சம்பவம் இல்ல இது.
ஆமா, எவ்வளோ ஒரு கஷ்டத்துல இருந்து நான் வந்து வெளி வந்தேன் அப்படின்னு. அது கஷ்டம் அப்படின்னு அந்த அந்த செகண்டோட போச்சு. அதுக்கப்புறம் வந்து அப்புறம் நம்ம என்ன ஆயிடுறோம் யோசிச்சு பாருங்க. ஒரு குழந்தைய பார்த்த பிறகு ஆஹா ஆண் குழந்தையெல்லாம் தெரியாது. நம்ம வந்து பிறக்கும் போது என்ன குழந்தைன்னு கேட்டுட்டுலாம் பெற்றுக்கலாம். முதல் குழந்தை அது ஆணா இருந்தா என்ன பெண்ணா இருந்தா அது எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனா அந்த அம்மா எனக்கு ஒரு பெண் குழந்தைய கொடுக்கல, அதுதான் என்னோட ஆதங்கம். ரெண்டுமே ஆண் பிள்ளையா போச்சு. ஆனா ஆண் பிள்ளைகளும் அவங்க வந்து நல்லா அந்த என்னெல்லாம் நான் அவங்க கிட்ட எதிர்பார்க்குறேனோ அதோட அவங்க அந்த குணத்தோட அந்த இதோட இருக்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னை பொறுத்த வரைக்கும்.
ம்
ஸோ இது வந்து நம்பிக்கை அப்படின்றது தான். நீங்கள் கடவுள் நம்பிக்கை வச்சீங்கன்னா என்ன நடக்கும், இவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு விஷயம் இது. வந்து சாதாரணமான விஷயம் இல்லை. இன்றைய தேதிக்கு சிசருன்றது சர்வசாதாரணமான விஷயம்.
ம் ம்
நிறைய பேர் வந்து டைமை நோட் பண்ணி அந்த நேரத்துக்கு புள்ள பெற்றுக்கணும்லாம் சிசரின் பண்ணுறாங்க.
ம். ஆமா.
அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. அதெல்லாம் பண்ணாதீங்க, நம்பிக்கை வைங்க, நீங்கள் நினைக்கிறது நடக்குன்றதை சொல்கிறதுக்கு தான் இந்த விஷயத்தை நான் வந்து பகிர்ந்துக்கிட்டேன். ரொம்ப நன்றி. இதை என்ன சொல்கிறேன்,
பூஜை அறையில என்னென்ன படங்கள்லாம் வச்சிருக்கீங்க? சாமி படங்கள். ஒரு நாள் வரேன் மேம், அதையும் ஷூட் பண்ணலாம்.
விக்கிரகமாக இருக்கும். கண்டிப்பாக சின்ன சின்ன விக்கிரகங்கள் தான் இருக்கும். அது வந்து ஐம்பொன்னால ஆனதாக இருக்கும். அந்த மாதிரி அன்னபூர்ணி அம்மாவும் இருக்காங்க, மகாலட்சுமி அம்மாவும் இருக்காங்க.
ம்.
அது படமாக இருப்பாங்க.
ஆ.
சின்ன சின்ன விக்கிரகங்கள், சரஸ்வதி, லக்ஷ்மி எல்லாரையுமே நான் வச்சுருக்கேன்.
ம் ம்
பிள்ளையார் எல்லாமே இருக்கும். சாய்பாபா.
ம்
என்னை பொறுத்த வரைக்கும் கடவுள்ன்றது நம்பிக்கை, அவ்வளோதான்.
ம்.
இந்த கடவுள் தான் எனக்கு முக்கியம், அந்த கடவுள் தான் முக்கியம், நான் இந்த கடவுளை மட்டும்தான் கும்பிடுவேன் அப்படிலாம் கிடையாது. அம்மன் வந்து இப்போ எல்லாருக்குமே அம்மன்றது என்ன, அம்மா, அவள் தான் தாய்.
ஆமா.
அது சாய்பாபாவா இருக்கட்டும், ஆமாம், பிள்ளையாரா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் அவள் தான் எல்லாருக்கும் தாய்.
சாமி இங்க அம்மன், அவ்வளவுதான். ம் ம்.
தாயின்ற ரூபத்துல யாரை பார்த்தா என்ன, என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான்.
Correct.
ஸோ அதனால இப்போ இருக்கிறவங்களுக்கு நான் சொல்லிக்கிற விஷயம்னா, கோயில் கோயில்னு போகிறத விட உங்க மேல நம்பிக்கை வைங்க. நீங்க நம்புற விஷயத்த ஸ்ட்ராங்கா நம்புங்க.
Super super ma'am.
புரியுதுங்களா? நம்புனீங்கன்னா கண்டிப்பா அது நடக்கும். அது நடக்காம இருக்க வாய்ப்பே கிடையாதுன்றத நான் ஆணித்தரமா இங்க பதிவிடுறேன். ரொம்ப நன்றி.
நம்ம சேனலுக்கு லட்சுமிகரமான ஒரு விடயத்தை வந்து நீங்க கொடுத்துருக்கீங்க. சூப்பரான, எனக்கே உடம்பெல்லாம் புல்லரிக்குது.
அந்த வயசுல நமக்கு புரியாது சில விஷயங்கள்.
ஆமா ஆமா.
நம்ம வந்து பிரச்சனைகளை மட்டும்தான் பார்ப்போம். அந்த பிரச்சனைகளை மட்டும் பார்க்குற நமக்கு தெளிவு மனசுல கிடைக்கணும்னா நம்ம கடவுள் நம்பிக்கை வைக்கணும், அவ்வளவுதான்.
ம்
நம்ம ஏன் நம்பணும் கடவுளை, கடவுள் தான் காப்பாத்துவாரா அப்படின்ற கேள்விக்கு பதில் வேணும்னா, நீ ஒரு பிரச்சனையில இருக்கேன்னும் போது உனக்கு தெரியாது எந்த முடிவு எடுக்கணும், இந்த பாதை சரியா, இந்த பாதை சரியா, நான் இந்த முடிவு எடுத்தா சரியா, நான் இப்படி போனா சரியான்னு தெளிவில்லாம நீ குழம்பி போய் நிற்கும் போது ஒரு தெளிவை தர்றது தான் கடவுள் நம்பிக்கை, வேற எதுவுமே கிடையாது. அதை நம்பினாவே போதுன்ற நான். அதுதான் உன்னோட நம்பிக்கையும், நீ தான் அது ஆக்சுவலா பார்க்க போனா. ஆனா அதை நம்ம வந்து ஒரு நம்பிக்கையா பார்க்குறோம், வேற ஒரு உருவத்துல பார்க்கும்போது தான்.
ம்
அதுதான் அவுட் ஆஃப் the box திங்கிங்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல அழகா.
ம் ம் ம்
அதை தான் இங்கேயும் செய்யறோம்.
ம்
நம்ம பிரச்சனையில இருக்கும்போது அவுட் ஆஃப் பாக்ஸ் திங்க் பண்ணணும்னு சொல்றாங்க.
ம்
அதையே தான் இங்க நானும் சொல்றேன்.
ம்.
நீ வந்து வேற ஒரு உருவத்தின் மேல ஒரு நம்பிக்கையை வச்சு அந்த பிரச்சனையை அவங்க கிட்ட அதை செலுத்திட்டேன்னா, நீ பிரச்சனையிலேருந்து விடுவித்த ஒரு உணர்வு உனக்கு வரும்போது உனக்கு விடைகள் ஆட்டோமேட்டிக்கா வந்து சேரும் அப்படின்றது தான் இதனோட உள்கருத்து, வேற எதுவுமே இல்லை. இப்போ நீங்க சொல்ற அத்தனை கருத்துக்களும் உள்ளடங்கியதான் கடவுள் நம்பிக்கை. அதை செய்யுங்க, எந்த பிரச்சனையும் வராது. ஆனா உண்மையா நம்புங்க, ஏன்னா உறுதியா நம்புங்க. இது ரெண்டு தான் முக்கியமான விஷயம். ஏனோ நானும் கோயிலுக்கு போகிறேன், நான் கூட பூஜை கொடுத்தேன், நான் அந்த பூஜை பண்ணேன், நான் இவ்வளோ செலவு பண்ணேன், அதெல்லாம் வேண்டாம். கடவுளை நினச்சி ஒரு தீபம் ஏற்றுங்க, நம்பிக்கை, அவ்வளோதான். நீங்கள் காசு செலவு பண்ணுறீங்களான்னு கடவுள் பார்க்க போகல. உண்மையான அன்பு எங்கேருந்து வருதோ அதை தான் கடவுள் எதிர்பார்க்குறார். நீங்களும் அதை தான், மனுஷனும் அதான் எதிர்பார்க்குறான், கடவுளும் அதை தான் எதிர்பார்க்குறார். அதுதான் சக்தி, அதுதான் பாசிட்டிவிட்டி, அவ்வளோதான்.